கிட்டத்தட்ட டாலர்ஸ் அந்த ஒரு பாக்ஸ்ல வந்து டாலர்ஸ் இருக்கு நிறைய டாலர்ஸ் வந்து நான் ஒரு எழுபதாயிரம் டாலர்ஸ் கிட்ட அதுக்குள்ள இருக்குது. ஆஹ் கிட்ட அதுக்குள்ள இருக்குது பாக்ஸுக்குள்ள. ஐபோன்ஸ் இருக்குது, ஜுவல்ஸ் நகைகள் இருக்குது. அப்படி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வில இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா தெரியாத ஒரு மாதிரி இந்த காலத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கவே யோசிப்பான். கட்டி எடுக்கணும்னு நிர்ணய நிர்ணயிச்சுட்டு கேட்க அனுப்பினவர் அப்படி சொல்லலாம், பாதியாவது கட்டுங்க உண்டு. வணக்கம் இனி உறவுகளே, Thamilini vlog சேனலில் இணைந்திருக்கிறீர்கள். நான் உங்கள் தமிழினி. இன்றைய தினம் வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலி ஒன்று உங்களுக்கு சொல்லணும்னு வந்திருக்கிறேன். இந்த காணொலி நீங்கள் முழுமையாக பா பாருங்கோ. தொடர்ந்து உங்களை உங்களோட ஆதரவை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தயவு செய்து இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ எதை பற்றின்னு சொன்னால், இப்போ ஒரு இப்போ இல்லை இப்போ கடந்த ஒரு ஆறு வருஷமாகவே ஒரு பண மோசடி ஒன்று நடக்குது இந்த WhatsAppல. அது என்னன்றதை தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்ன நடக்குமென்னா, முதல்ல இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நடந்தது. அந்த அனுபவத்தை அவர் எனக்கு சொல்லியிருந்தார். நான் அதை ஷேர் பண்ணணுன்றதுக்காக காண்டி இதை நான் வந்து வந்திருக்கிறேன்னா நீங்களும் தெரிஞ்சிருக்கணும் இந்த மாதிரி நடக்குதுன்றதை. முதல்ல அவருக்கு வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு வெளிநாட்டு நம்பர்லேருந்து WhatsApp நம்பர்லேருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது அவருக்கு. மெசேஜ் அறைக்க அவர் பார்த்துருக்கிறார். ஓகே, யாரோ ஃபோன் யாரோ வெள்ளக்காரன் மெசேஜ் பண்ணுறான்னு போட்டு அவர் ஹாய் என்ற ஹாய் இவர் முதல்ல அதை போட்ட மெசேஜ் இங்கிருந்து என்ன நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு கேட்கல. அவ சொல்ற என்னடா, நான் உங்களோட எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் ஃபோன் நம்பர் தெரிய துளைஞ்சு போச்சு. அந்த ஃபோன் நம்பரை தேடி நடத்துல கூகுளில் உங்களோட நம்பர் தந்தது அப்படி என்று சொல்லி என்ன செய்யணும்னு சொன்னா அந்த நம்பரை வந்து கதைக்க தொடங்கினேன். நான் உங்களோட ஃப்ரெண்டா கதைக்கலாமா ஃப்ரெண்டா கதைக்கலாமான்னு சொல்லி அந்த உரையாடல் ஸ்டார்ட் பண்ணு. ரெண்டு பேருக்கு முடியாத நட்பு அப்படியே கதைச்சு கொண்டு போன நேரத்துல அவங்களும் பெருசா ஒன்றும் கதைக்கல. கேர்ள் ஒரு ஆளோட அங்கிருந்து ஒரு போய் தான் கதைச்சார் வெள்ளைக்காரன். அப்ப சகோதரி சகோதரின்னு நல்ல முறையில கதை உரையாடி கொண்டு வரைக்கல நடக்குந்தா திடீரென்று அவர் ஒரு நாள் சொல்றார், உங்களுக்கு ஏதாவது பண உதவி வேணுமானா உங்களுக்கு ஏதாவது பரிசு தர ஆசைப்படுறேன்னு சொல்லிக்கல. நார்மலாவே ஸ்ரீலங்கால இருக்கிறார்கள் சரி, வெளிநாட்டுல இருந்து யாராவது கேட்கணுங்கிறதுக்காண்டி ஓகே உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிடணும். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஓகே நான் உங்களுக்கு காசு போடுறேன்னு சொல்லி போட்டு அவரை திருப்பி ஒரு ஒன் ஹவரை திருப்பி ஒரு மெசேஜ் பண்றாரு. என்னன்னு சொல்லி பண்றாருன்னா, நான் பேங்க்குக்கு போனான் சகோதரி, ஆனா எனக்கு இங்க இலங்கை இலங்கை வங்கியோட எந்த தொடர்பும் இல்லை, அதனால நான் வந்து இந்த பே காசை வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பரிசு பொருட்களை நான் ஷாப்பிங் மூலமா வாங்கி ஒரு கிஃப்டா நான் உங்களுக்கு அனுப்புறேன் என்று ஒரு தகவலை கொடுக்குறாரு. அப்ப சரின்னு சொல்லிட்டு இங்க ஸ்ரீலங்கா இருக்க அந்த என்னுடைய நண்பி சொல்றாங்கடா, ஆஹ் சரி ஓகே பரவாயில்ல, அப்ப நீங்க அப்படியே அனுப்புங்கோ. அப்படி சொல்ற நேரத்துல என்ன நடக்குதுண்டா, ஆஹ் அந்தண்டு அந்த அவர் அப்படி சொல்லி அஹ் சொன்ன ஈவினிங்கே ஒரு ஒரு தான் ஷாப்பிங் போடுற வீடியோட போடுறேன், தான் ஷாப்பிங் போறேன் நீங்க உங்களுக்காக வந்திருக்கிறேன் சொல்லி எல்லாம் போட்டுட்டு அஹ் பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா, பிறகு நைட்டுக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுற ஒரு பாக்ஸுக்குள்ள வச்சு அஹ் கிட்டத்தட்ட டாலர்ஸ், அந்த ஒரு பாக்ஸ்ல வந்து டாலர்ஸ் இருக்கு, நிறைய டாலர்ஸ் வந்து நான் ஒரு எழுபதாயிரம் டாலர்ஸ் கிட்ட அதுக்குள்ள இருக்குது. ஆஹ் அந்த வீடியோ நான் உங்களுக்கு இது ஒண்ணு பின்னால் நினைக்கிறேன் பாருங்க. எழுபதாயிரம் டாலர்ஸுக்கு கிட்ட அதுக்குள்ள இருக்குது பாக்ஸுக்குள்ள. ஐபோன்ஸ் இருக்குது, ஜுவல்ஸ் நகைகள் இருக்குது. அப்படி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் விலை மதிப்புள்ள கிட்டத்தட்ட கோடி கோடி ரூபாய் மதிப்புடைய ஒரு பொருள் வந்து அதுக்குள்ள வாரதாக ஒரு பாக்ஸ் ஒன்று காட்டுறேன் வீடியோல. கா காட்டிட்டு அவர் என்ன சொல்றாருண்டா, நாளைக்கு உங்களுக்கு நான் இங்க இருந்து அவர் போட்டாராம் அந்த நைட்டே வந்து ஒரு கம்பெனி மூலமா இங்க வருதாம், ஃபிளைட்ல போட்டாராம், மார்னிங் இங்க வந்துருமாம். வ வார இடத்துல அந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு WhatsApp மூணாக ஊடாக வந்து தொடர்பு கொள்ளிக்க நீங்க போய் உங்களோட தகவலை சரியா கொடுத்து போட்டு எடுங்கோ சொல்லி சொல்றாரு. அப்ப இவையும் இவைக்கும் வந்த ஒரு டவுட், இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா தெரியாத ஒரு வந்து இந்த காலத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கவே யோசிப்பான். சரி வெள்ளக்காரனா இருக்கிறான், ஒரு வசதியானவனா இருப்பானோ, இவ்வளவு பணத்தை கொடு அனுப்புறானே, இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு ஒரு தகவல்ல அவர் இந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துறதுக்காண்டி அந்த வெள்ளக்காரன் என்ன செய்யறாருன்னு சொன்னால் வீடியோ கால் எடுக்கிறார். ஏன்னா நிறைய பேர் ஏமாத்தலாம், சும்மா பொய்யா ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு கூட சில ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி செய்யலாம் அந்த சொல்லி அவையே யோசிச்சு வந்த நேரத்துல அந்த வெள்ளக்காரன் வீடியோ கால் மூலமாக தொடர்பு கொள்றார். உங்களை பார்த்தால சந்தோஷம், உங்களுக்கு பணம் உங்களுக்கான பரிசு வந்திருக்கு, நீங்க போய் அதை எடுங்கோ, ஓகே இப்படிலாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் மார்னிங்கே ஒரு பத்து மணிக்கு ஒரு WhatsApp நம்பர்ல இருந்து மெசேஜ் வர்றது, உங்களுடைய அந்த பரிசு அங்க இருந்து வந்துட்டுது, இப்படி ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறார், இந்த பரிசை நீங்க எடுக்கணும்னு சொன்னால் தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் காசு கட்டணும். அப்ப இந்த தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் காசு கட்டணும்ன்ற இடத்துல அந்த நண்பி வந்து அவருக்கு எடுத்து கேட்டிருக்கிறாங்க, காசு போட்டு அவர் டாக்டர்னு சொல்லி தான் கழிச்சிருக்கிறார். டாக்டர் டாக்டர் வெளி ஒரு வெளிநாட்டுல யூஎஸ் டாக்டர்னு சொல்லி தான் கழிச்சார். அப்ப அந்த டாக்டர்கிட்ட எடுத்து கேட்டிருக்கிறா இவன், காசு கட்டணுமா, அவங்கள்ட்ட அவ்வளவு காசு இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன செய்யறேன் தான் அந்த நண்பிக்கு வந்து ஒரு டவுட் வந்திருக்கு. எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறா, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குது, நான் என்ன செய்யறது? அப்ப நான் சொன்னேன், நீ ஒண்ணும் சொல்லாத, நீ அவர்கிட்டயே சொல்லு, நீங்களே ஏதாவது பண்ணி நீ வந்து நீங்க காசு கட்டி பார்சல் எடுக்கிற மாதிரி பண்ணுங்க, இல்லாட்டி உங்களுக்கு கா பார்சல் தேவையில்லைன்னு சொல்ல சொல்லி. ஏன்னா எந்த நிறுவனமே வந்து இந்த மாதிரி செய்யாது. டோர் டெலிவரியா இருந்தா கூட வீட்டுக்கு வந்து பொருளை பெற்றதுக்கு அப்புறம் தான் காசு கொடுக்கணும். எந்த ஒரு இதுக்குமே வந்து முன்ன இது இல்லாம காசு கொடுக்குற இல்லை. இப்ப சின்ன சின்ன பொருளை ஆன்லைன்ல ஆர்டர் பண்றதா கூட வீட்டு டோர் டெலிவரிண்டா வீட்டுக்கு வந்த பிறகு நான் காசு கொடுப்பேன். அதே நம்பிக்கைக்கு தகுந்தா போல சில அரசாங்க அரச பதிவுகளை இயங்குற சில இதுகளுக்கு மட்டும் நாங்க முன்கூட்டியே பணத்தை செலுத்துறோம். அது நம்பிக்கை. ஏன்னா அது காலங்காலமா இருக்கு, வருஷம் வருஷமா. இது எந்த யாருடைய தெரியாத ஒரு இடத்துல ஆஹ் இப்படியான ஒரு டெலிவரி சொல்லிக்கல ஒரு டவுட், சந்தேகமான ஒரு நிலைமையில தான் இருந்தது. அப்ப சரி, அவ சொன்ன அந்த பேர், அந்த வந்த மெசேஜ் எல்லாத்தையும் வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கம்பெனி நேமை நான் கூகுளில் தேடி பார்த்தேன். நீ வெயிட் பண்ணு, நீ ஒன்றும் சொல்லாதன்ட்டு நான் கூகுளில் தேடி பார்த்தா அந்த மாதிரி ஒரு கம்பெனியில ஹொட்லைன் நம்பர் ஒன்று காட்டுது. ஜாஃப்னா பிரான்ச் கொழும்புன்னு ஒன்றுமே நம்பர் இல்லை. பட் வந்து அது அதை கண்ட்ரி வேற ஒரு நாட்டுல இது. சரி என்று நான் அந்த கொ அந்த நம்பருக்கு வந்து இந்த மெசேஜை சென்ட் பண்ணி இது உங்களோட கான்ட்ராக்ட் கம்பெனி மெசேஜான்னு செக் பண்ற இடத்துல இல்லை, அது அவங்களோட கம்பெனி நம்பர் இல்லை. அதுக்கு பிறகுதான் போய் கூகுளில் நார்மலாவே அந்த கம்பெனியை பற்றி தேடவே நிறைய இந்த மாதிரி சேட்டிங் வருது, சேட்ஸ் வருது, சேட்டிங்கோட ஸ்கிரீன்ஷாட் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கோட்டாலேயே கொடுத்துருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஃபேக் ஃபேக்கான ஒரு காசு பறிக்கிற கூட்டம் இந்த மாதிரி இருக்கு, அவதானமா இருக்க சொல்லி அந்த மாதிரி ஸ்கிரீன்ஷாட் இப்போ ஹோல்ட் பண்ற மாதிரி இந்த மாதிரி காசு போட்டு இவ்வளவு கட்டுவோம், காசு அனுப்புவோம், அந்த அந்த ஸ்கிரீன்ஷாட் நிறையவே கூகுள்ல போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இது மக்களுக்கு தெரியாது. நாங்க அதுக்கு பிறகு அந்த அந்த கொன்ட்ராக்ட் கட் பண்ணதுக்கு நாங்க அந்த கா இது வேண்டாம்னு சொல்லி நாங்க அந்த இதை கட் பண்ணதுக்கு பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த அவருடைய தொடர்பே இல்லாம போயிருக்குதான். ஏன்னா அவர் அதுக்கப்புறம் தொடர்பே கொள்ள இல்லையா. ஏதாவது அவர் சொல் அவர் அடிக்கடி சொன்ன வார்த்தை என்னண்டா, நீங்க எப்படியாவது கட்டுங்கோ, குறைஞ்ச பணமாவது கட்டுங்கோ, பாதியாவது கட்டுங்கோ தான் சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க பாருங்க, ஒரு கம்பெனி வந்து இந்த தொகையை தான் நீங்க கட்டி எடுக்கணும்னு நிர்ணயிச்சு நிர்ணயிச்சுட்டு கேட்க அனுப்பினவர் அப்படி சொல்லலாம், பாதியாவது கட்டுங்கோண்டு.
அது சொல்றதுக்கு அனுப்பின அவருக்கு உரிமை இல்லையே. அனுப்பினவர் வந்து அப்ப என்ன செய்யறது, தன்னால முடியலையே, அவர் அதுதான் சொல்லுவாரே தவிர பாதியாவது கட்டுங்கோ என்று சொல்ற இடத்துல என்ன இருக்குது, இதுக்கு வந்து ஒரு கூட்டு சதி, கூட்டு சதி என்ன சொல்லலாம். இது இந்த மாதிரி நிறைய கிரைம் நடக்குது. இப்ப சில பேர் என்ன செய்வீங்கன்னா, ஓகே எவ்வளவு காசு வந்திருக்கு, இவ்வளவு டொலர்ஸ் வந்திருக்கு, இதை கட்டத்தான் வேணும், இல்ல வேற வழி இல்லைன்னு சொல்லி இருக்கிற கையில காலில் இருக்கிற எல்லாம் கொண்டு அடகு வச்சு சில பேர் அதை எடுக்கிறவங்க எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா நீங்க அப்படி கட்டினா என்ன நடக்க மாட்டா, காசு கொடுத்த அடுத்த செகண்டே அந்த WhatsApp நம்பர் வந்து ஒர்க் ஆகாது, ஒர்க் ஆகாது. நீங்க எங்கதான் போலீஸ் போனாலும் அது அவங்கள பிடிக்கிற கஷ்டம். வேண்டாம். இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க். நான் இது மூலமா ஆஹ் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாக்குள்ளே கதைச்சிருக்கிறேன். இது வந்து உடனே செய்யற விஷயம் இல்லை, ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகணும். நாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கே இந்த கணனி கம்ப்யூட்டர் கிரைமுக்கு போய் அங்கிருந்து நீதிமன்றத்துக்கு போய் அங்கேருந்து போலீஸுக்கு போய் அங்கேருந்து விசாரிக்கணும். அப்படி விசாரிச்சாலும் கூட அவங்கள கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்க ஒரு அக்கௌண்ட் நம்பர் தாராங்கண்டேக்குல நாங்க யோசிக்கணும், இந்த அக்கௌண்ட் நம்பரை போ இந்த அக்கௌண்ட் நம்பரை வச்சு பிடிக்கலாம் தானே. அப்படி இல்லை. ஏண்டா இப்ப நிறைய கேங் நடக்குது. எப்படி நடக்குது, ஹேக் பண்றாங்க, எங்களோட போனுக்கே ஓண்டு அனுப்பி எங்களோட டீட்டெயில்ஸ் முழுக்க எடுக்கிறாங்க. நாங்களும் தெரியாம ஏதோ ஒரு ஆஃபர் வருது, ஏதோ ஒரு இது வருதுன்னு சொல்லி ஒரு லிங்கை கிளிக் பண்றோம். அந்த லிங்கை கிளிக் பண்ற இடம் எங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் அது இது சேவ் பண்ணி வச்சுக்கிற எல்லாமே அவங்களுக்கு போகக்கூடிய சிஸ்டம். இப்ப நிறைய கிரைம் அப்படித்தான் நடக்குது. அந்த நேரத்துல வந்து அவங்க எங்க எங்களோட அக்கௌண்ட்ல கூட காசு எடுக்கலாம். அவங்க எடுத்துட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. அந்த அக்கௌண்ட்டை விசாரிக்கிற நேரம் மாட்ட போறது வேற ஒரு ஆள் தான், இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபர். அதால தயவு செய்து நீங்க தான் கவனமா இருக்கணும். இந்த மாதிரி மெசேஜ் வந்தா ஒண்ணும் செய்யாதீங்க, பிளாக் பண்ணுவோம். இதை இவங்க வந்து காசுக்காக தான் எடுக்கிறாங்க, காசுக்காக காசை ஏமாத்துறதுக்காக எடுக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து கதைக்கிறேன் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இது மூலமா அனுப்பி இருக்கிறேன். அப்படி ஒரு தொடர்பு வரைக்கும் ஏன் அவங்களுக்கு அங்க இருந்து அனுப்புறவங்க நேரடியா பேங்க் மூலமா அனுப்பிடலாதான் உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க பார்சல் மூலமா கூட அந்த பார்சல் நீங்க காசு கட்டி எடுங்கன்னு தான் சொல்லுவாங்களா? அதான் ஏமாத்து வேலைன்னு சொல்றது. நேரடியாகவே ஒரு உதவி செய்ய போறாருன்னு சொன்னா அவர் என்ன செய்வார்? பேங்குக்கு காசு போடுவார். சரி, அவரு அவரால் இலங்கை வங்கியை அணுக முடியாத நிலைமை இருக்க என்ன செய்வார் அவர்? அங்க இருக்கிற இன்னொரு அணுகக்கூடிய ஒருவர் ஒருத்தருடைய உதவியை நாடி இங்க இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யலாம். ஆனா அப்படி இருக்கேக்க இல்ல நான் உங்களுக்கு பார்சல் அனுப்புறேன், நீங்க அதை வர காசு எடுங்கோ. அதை விட அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்னடா, உங்களுக்கு இதுக்குள்ள எவ்வளவு டொலர்ஸ் வாரதோ ஒரு தட்டையும் சொல்லாதீங்கோ. இந்த தகவலை சொல்லியிருக்கிறேன். ஏனென்றா இந்த விஷயம் வெளியில போனால் எப்படியுமே விஷயம் தெரி இதை பற்றி தெரிஞ்சவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, விட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஃபேக் நியூஸ், இது வந்து இப்படி இது வந்து இப்படி ஒரு டீமா நெட்வொர்க்கா நடக்குதுன்னு தெரிஞ்சவங்க சொல்லிடுவாங்கன்ற பேர்ல சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்குமே அந்த நண்பி கடைசி வரைக்கும் அதை சொல்லல. அந்த லாஸ்ட்ல அந்த தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்கிற கட்டத்துலதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்பதான் நான் சொன்னேன், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இதை பத்தி கொஞ்சம் விசாரிச்சு சொல்றேன். ஏன்னா எந்த ஒரு கம்பெனியுமே அந்த மையங்கிறதா தெரியல. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து ஒரு பேக்கேஜ் வருதுன்னு கேட்கல, அந்த பேக்கேஜை செக் பண்ணாம உள்நாட்டுக்கு கொண்டு வர்றதுன்றது என்னது? அது ஒரு அப்படி வருமா இருந்தா எல்லாமே வந்துருமே நாட்டுக்கு, சகலதுமே ஈஸியா வருமே. அவங்களுக்கு நாங்க காசு கொடுத்து தான் எடுக்கிறோம் என்றால் அவர் அதுக்குள்ளே எழுபத்தாறாயிரம் டாலர்ஸுக்கு கிட்ட வச்சு அனுப்புறாருண்டைக்குல. அப்ப அந்த பார்சல் அங்கிருந்து வரைக்குள்ள ஒரு செக்கிங்குமே இல்லாம ஒரு மேற்பார்வையுமே இல்லாம இங்க ஸ்ரீலங்காக்கு வந்து இறங்கி எங்கட ஹைக்கு வருமா இருந்தார் எவ்வளவு பொருட்கள் இங்க ஸ்ரீலங்காக்கு வந்து சேரலாம். அந்த மாதிரி போதைப் பொருட்களா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், எவ்வளவு வந்து சேரலாம். ஆனா அப்படி ஒரு கொம் கம்பெனியே இல்லை ஸ்ரீலங்காக்குள்ள வார எந்த பொருளுமே இந்த மாதிரி பரிசோதனை செய்யாம வராது. ஆனா அப்படி வருது அன்றைக்குள்ளே ஒரு டவுட்ஸ், அந்த மாதிரி டாலர்ஸ் வரைக்குள்ள கட்டாயம் கேள்வி வரும். இப்படி நிறைய பணத்தை வச்சு அனுப்ப முடியுமா? யாராவது வாராங்கன்னு சொன்னா அவங்களோட கையில கொடுக்குறது அது ஒரு விஷயம். அதுவுமே செக் பண்ணித்தான் வரும். அதுக்குமே நிறைய விசாரணைகள் இருக்கும். அந்த மாதிரி பெருந்தொகையான பணம் வரைக்கும் நிறைய விசாரணைகள். ஆனால் இப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லாம நாங்க போட்டோம், நேற்று இன்றைக்கு பின்னேரம் போட்டுட்டோம், பிளைட்ல வருது, நாளை காலமா வந்துரும், ஓகே நாளை காலம் இவர் எடுத்துன்னு சொல்றாரு, எங்கள்கிட்ட வந்துட்டுது கட்நாயக்க விமானத்துல எங்கள்கிட்ட கையில பார்சல் இருக்கு, நீங்க காசு போட்ட உடனே உங்களோட கையில கொண்டு வந்து பார்சல் தருவாங்க. இது என்ன மிஷினா? அங்க இருந்து இப்படி எறிய இங்க இருந்து வந்து கட்சி பிடிக்கிறதுக்கு அப்படி எல்லாம் இல்லை. இதெல்லாம் நிறைய சிஸ்டம் இருக்கு. அங்க இருந்து அவர் போடுறதுக்கும் அங்க போய் எல்லாம் செக் பண்ணணும், இங்க வாரத்துக்கும் செக் பண்ணணும். முதல்ல அப்படி ஒரு கம்பெனியே இல்லை, அதை யோசிக்கணும். அதெல்லாம் பதிஞ்சு அனுப்பி இங்க வாரத்துக்கு நிறைய இதுகள் இருக்கு, வேலை திட்டங்கள் இருக்கு, எல்லாம் முடிச்சுதான் நீங்க வரணும். குறைஞ்சது குறை எனக்கு தெரிஞ்ச கு குறைஞ்சதே மூணு நாலு நாலு ஆகும். வெளிநாட்டுல இந்த சாமான் போடுறார்கள், எப்படி போடுறாங்க, மாச கணக்காகுது பேக்கேஜ் வர்றதுக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு ஏமாத்து வேலை நேற்று போட்டு நேற்று ஈவினிங் போட்டேன் மார்னிங் வந்துருமுண்டா என்னது இது? அதால சொல்லி யாருமே இந்த மாதிரியான ஏமாத்து வேலைகளை நம்பாதீங்க. தயவு செய்து விழிப்புணர்வோட இருங்கோ. இந்த மாதிரியான வெளிநாட்டு நம்பர்ல இருந்து மெசேஜ் வந்தால் தயவு செய்து பிளாக் பண்ணுங்க. என்றால் உங்களை ஏமாற்றக்கூடியவங்க ஸ்ரீலங்கால இருந்து கொண்டும் இந்த ஒர்க் இயங்கலாம். ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு இப்ப வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி நம்பர்களை உருவாக்கி நிறைய கதைக்கலாம். இப்ப நிறைய தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, எல்லாமே வளர்ந்துருக்கு. அதனால நாங்க தான் கவனமா இருக்கணும். போனுல வார வார கண்ட கண்ட லிங்குகளை வந்து கிளிக் பண்ணக்கூடாது. அது மூலமாவே எங்களோட தகவல்கள் எல்லாம் போயிடும்.
இப்ப அந்த இந்த மாதிரியான ஒரு ஏமாத்து வேலையை வந்து ஆறு வருஷத்துக்கு கிட்ட நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனாலும் இன்னுமே இதை பற்றி தெரியாதாக்கள் இருக்கினா தெரியாதாக்கள் இருக்கினா கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செய்து எனக்கு சப்போர்ட்டை தாங்க. நானும் மேலதிகமாக கிடைக்கிற மாதிரி வீடியோக்கள்லாம் போடுவேன். எனக்கு சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவை தாங்க, சப்போர்ட்டை தாங்க. நான் மீண்டும் வந்து இன்னொரு காணொலியில இன்னொரு பதிவோட வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.